Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ஈரோடு பன்னீர்செல்வம் பூங்காவில் தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் சார்பில் சீமான் பற்றி அவதூறாக புகைப்படம் அச்சிட்டு விமர்சனம் செய்ததாக தந்தை பெரியார் திராவிட கழகத்தினரை தாக்கிய நாம் தமிழர் கட்சியினரால் பரபரப்பு ஏற்பட்டது. ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் இந்த தேர்தலுக்கான பிரச்சாரம் நாளை மாலையுடன் நிறைவடைய உள்ளது. இந்நிலையில் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக, நாம் தமிழர் கட்சி உட்பட 46 வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி தனது கட்சி நிர்வாகிகளுடன் பன்னீர்செல்வம் பார்க்கில் உள்ள CSI prep தேவாலயம் முன்பாக கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த வாக்காளர்களிடம் மைக் சின்னத்திற்கு ஆதரவாக வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த சிலர் திமுக வேட்பாளர் சந்திரகுமாருக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சார நோட்டீஸ் ஒன்றை விநியோகம் செய்துள்ளனர். அந்த நோட்டீஸில் இருந்த சீமானின் புகைப்படத்தில் ஒருபுறமும் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மறுபுறமும் பாஜக கட்சியின் சின்னமும் இடம்பெறும் வகையில் அச்சிடப்பட்டிருப்பதைக் கண்டு கோபமடைந்த நாம் தமிழர் கட்சியினர் அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடத் தொடங்கினர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் இரு தரப்பினரையும் பிரித்ததோடு தந்தை பெரியார் திராவிட கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளை அங்கிருந்து அனுப்பினர். இருப்பினும் தந்தை பெரியார் திராவிட கழகத்தைச் சேர்ந்தவர்கள் மீண்டும் பன்னீர்செல்வம் பார்க்கில் நோட்டீஸ் விநியோகம் செய்வதைக் கண்ட நாம் தமிழர் கட்சியினர் அவர்கள் மீது தாக்குதல் நடக்க துவங்கினர். இதையடுத்து நாம் தமிழர் கட்சியினரை தடுத்து நிறுத்திய போலீசார் தந்தை பெரியார் திராவிட கழக நிர்வாகிகளை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இதனால் பன்னீர்செல்வம் பார்க் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து தேவாலயத்திற்குள் சென்ற நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி அங்கிருந்த பாதிரியார் உட்பட கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்த வாக்காளர்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
சர்வர் சிக்ஸ்ல வந்துருக்கு பாருங்க, விசில் வந்துருக்கு பாருங்க. ஒரு மோதல் நாம் தமிழருக்கும் தந்தை பெரியார் தான். ஆ, அதை பிரேக் பண்ணு கொஞ்சம்.